நான் சாதி ஹே யாக்கே மச்சம் அச்சரே சைக்கிளி மாத்த நீ என்ன அதான் போயிட்டே இருக்கே தெரிஞ்சல ஹவுல் எங்கே நிக்கலடா ஹாய் என்ன பாஸ் சைஜ் எஜி டென்ஷன் வந்துறோ அவ் Voit பாடுனாய் பாய் பெட் வருதே அதுக்கு பண்டா போட்டா போடைக்கு அவ்மா ஸ்மெல் வர லே லே வரதே நீனு மத்த பண்றதில்ல பாஸ் ஹே அத என்ன லாகல தர பேடா